என்ன?
தம்பி.
கண்ணை கவரும்.
கண்ணை பறிக்கும் எல்லாம்.
கண்ணை பறிக்கும் கலர்கள். கண்ணை பறிக்கும் கலர்கள், கலர் கலராக இருக்கா? என்னண்ணா, என்ன ஜவுளி வியாபாரம் இது பண்ண போறீங்களா?
இல்லை தம்பி, ஒரு பக்கம் சாப்பாடு கொடுக்க போயிருந்தாங்க, சொல்லியிருந்தாங்க, புடவைலாம் கிழிஞ்சு போச்சுப்பா, மாத்துக்க துணி இல்லை, ரொம்ப சிரமப்படுறோம், குளிர் காலமாக இருக்குது, மழை காலம், குளிர் எங்களால் தாங்க முடியலன்னு சொல்லி அதை பார்த்துட்டு தான் ஜெயராம நாயுடு அண்ணனும் சிங்கப்பூர் ராயன் அண்ணன் சேர்ந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒரு 20 பேர் கையிலையும் ஒரு 50 பேருக்கு புடவையும் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதான் எடுத்து வச்சிருக்கேன் தம்பி கொண்டு கொடுக்குறதுக்கு.
கலர் எப்படிண்ணா இருக்கு?
கலர் கண்ணை பறிக்குது, கலர் கலராக டிசைன் டிசைனாக இருக்கு.
கண்ணை பறிக்கும்.
பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு.
எந்த கலருமே இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் கிடையாது தம்பி. அனைத்தும் 50 புடவையும் 50 டிசைனாக இருக்கும் கலர்.
அனைத்தும் ஒரே கலரில் இல்லாமல் தனித்தனி கலரு.
தனித்தனி கலர். கையிலையும் அதே மாதிரி தான் தம்பி. புடவை மாதிரி தான் கையிலையும்.
பரவாயில்லையே.
இந்த மாதிரி இருக்கிறதுல ஒரு வந்து என்ன தம்பி ஒரு பெனிஃபிட்னா, ஒரு பக்கத்து பக்கத்து வீட்டில் யாராவது இப்போ கட்டியிருந்தாங்கன்னு வச்சுக்கலாம், துவைச்சு போட்டால் மாற்றி கீத்தி எடுத்துட மாட்டாங்க. ஏன்னா கலர் தனித்தனியாக இருக்கிறதுனால கண்டுபிடிச்சிக்கலாம் அது.
ரைட்டு.
அதில் ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு இது.
அண்ணா.
தம்பி.
ஓட்டப்பந்தயத்தில் 1 2 3க்கு முன்னாடி ஸ்டார்ட் ரெடியாக உட்காருப்பா, அந்த மாதிரி உட்காருங்க.
இந்த லைனில் ஓடுறது, நான் இந்த லைனில் தான் ஓட போகிறப்போ.
அந்த மாதிரி ரெடியா இருக்கிறோம்.
ஆமா.
எல்லாம் எடுத்து அடிக்கலாம்.
அடுக்கு அடுக்கு, நான் சாக்கு எடுத்துட்டு வரேன். எல்லாம் அடுக்கு ரெடி பண்ணுங்க.